பள்ளி கோடை விடுமுறைக்கு மூணாறு சுற்றுலா சென்ற puducherry மாணவி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry தவளக்குப்பம் தானம்பாளையம் பகுதியை சார்ந்த இளங்கோ பரிமளம் தம்பதியின் மகள் பரிவவர்தினி, வயது பதினைந்து, மகன் விஸ்வா உட்பட குடும்பத்தினர் எட்டு பேர் கொண்ட குழுவினர் மூணாறுக்கு சுற்றுலா சென்றனர். அவர்கள் மூணாறு காலனி செல்லும் சாலையில் தனியார் விடுதியில் தங்கியிருந்தனர். இரவு நேரத்தில் அங்குள்ள ஒரு ஹோட்டலில் அவர்கள் உணவு சாப்பிட்டுவிட்டு தூங்க சென்றனர். அப்போது நள்ளிரவு பதினொன்று முப்பது மணியளவில் பரிவவர்தினிக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. ஆனால் பெற்றோர் இதனை பெரிதுபடுத்தாமல் தைலம் தடவிவிட்டு தூங்கிவிட்டனர். காலையில் எழுந்து பார்த்தபோது பரிவவர்தினி பேச்சு மூச்சற்ற நிலையில் இருந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அவரை அங்குள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இறந்த பரிவவர்தினி புதுவை தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். தேர்வு எழுதிவிட்டு விடுமுறைக்காக தனது குடும்பத்துடன் மூணாறுக்கு சுற்றுலா வந்தபோது உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் அருகே போலி பிறப்பு சான்றிதழ் தயாரித்து ஒரு மாத பெண் குழந்தையை விற்பனை செய்த நகராட்சி ஊழியர் உட்பட பத்து பேரை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு கருங்குடியில் உள்ள ஒரு தம்பதிக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை இல்லாததால் தமிழகத்திலிருந்து புரோக்கர்கள் மூலமாக ஒரு மாத பெண் குழந்தையை ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு வாங்கியுள்ளதாக திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனையடுத்து திருநள்ளாறு போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தமிழக பகுதியிலிருந்து ஒரு மாத பெண் குழந்தையை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியதாக தெரிய வந்தது. இதனையடுத்து ஒரு மாத பெண் குழந்தை விற்பனை செய்த கும்பல், குழந்தை வாங்குவதற்கு உதவியவர்கள் மற்றும் தமிழகத்தில் பிறந்த ஒரு மாத பெண் குழந்தை காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்தது போல காரைக்கால் நகராட்சியில் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி பிறப்பு சான்றிதழ் எடுத்துக் கொடுத்த நகராட்சி ஊழியர் உட்பட பத்து பேரை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். அதேபோன்று தமிழகம் மற்றும் puducherry யில் குழந்தை விற்பனை நடைபெறுகிறதா என்று காரைக்கால் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விற்பனை செய்யப்பட்ட ஒரு மாத பெண் குழந்தையை போலீசார் மீட்டு குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இந்நிலையில் தமிழகத்தில் பிறந்த ஒரு மாத பெண் குழந்தைக்கு காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்தது போல போலி பிறப்பு சான்றிதழ் தயாரித்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
புதுச்சேரியில் தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அரசு ஊழியர் வயிற்றில் பஞ்சை வைத்து தைத்ததால் மருத்துவமனையை உறவினர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அரசு குடிமைப் பொருள் வழங்கல் துறை ஊழியர் அருள்ராஜ், வயது நாற்பத்தி இரண்டு, பித்தப்பை பாதிப்பு காரணமாக நெல்லித்தோப்பில் சந்திப்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த மாதம் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். கடந்த சில தினங்களாக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட இடத்தில் வலி ஏற்படவே ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்தார். அப்போது அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இடத்தில் நான்கு காட்டன் பஞ்சுகள் இருப்பதை ஸ்கேன் மூலமாக கண்டுபிடித்து அதனை ஜிப்மர் மருத்துவர்கள் அகற்றினர். தற்போது அருள்ராஜ் மேலும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் தனியார் மருத்துவமனையை முற்றுகையிட்டு இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த உருளையன்பேட்டை போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து சுமார் மூன்று மணி நேரம் கழித்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் நெல்லித்தோப்பு சந்திப்பு அருகே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அரும்பார்த்தபுரம் அருகே சாராய வியாபாரி பொதுமக்களிடையே பல கோடி மதிப்பிலான பத்திரங்களை பெற்றுக்கொண்டு குறைந்த வட்டிக்கு பணம் கொடுத்து ஏமாற்றியதால் சாராய வியாபாரி வீட்டின் எதிரே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அரும்பார்த்தபுரம் பகுதியை சார்ந்த சாராயக்கடை வியாபாரி தேவராசு, இவரின் கார் ஓட்டுநர் குருவப்ப நாயக்கன் பாளையத்தை சார்ந்த அன்பழகன் என்பவர் மூலமாக திருபுவனை மற்றும் ஜி என் பாளையம், வே மணவெளி, கொத்தமல்லி நத்தம் ஆகிய கிராமங்களில் வசிக்கின்ற பொதுமக்களிடையே அன்பழகன் மிக குறைந்த வட்டிக்கு பணம் பெற்று தருவதாக கூறி சாராயக்கடை வியாபாரி தேவராசிடம் பத்திரத்தை கொடுத்து கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு பல லட்சம் மதிப்பிலான பத்திரங்களை வைத்து மிக குறைவான பணத்தை வட்டிக்கு கொடுத்துள்ளார். இதனையடுத்து பதிமூன்று ஆண்டுகளாக சரியான தேதியில் வட்டி பணத்தை அன்பழகன் மற்றும் தேவராசிடம் கொடுத்து தனது பத்திரத்தை பாதுகாத்து வந்துள்ளனர். ஆனால் தேவராசிடம் அடமானம் வைத்த பத்திரங்களை தனது சாராயக்கடை வியாபாரத்திற்காக இந்தியன் வங்கி மற்றும் puducherry கலால் துறையில் அடமானம் வைத்து பணத்தை பெற்று பல கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டி வந்துள்ளார். இதனையடுத்து பத்திரத்தின் உரிமையாளர்கள் வாங்கிய பணத்தை தேவராசிடம் கொடுத்து பத்திரத்தை கேட்டபோது பத்து நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் என்று இதே போன்று சம்பந்தப்பட்டவர்களை தேவராசு அலைக்கழித்து வந்துள்ளார். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு பத்திரத்தின் உரிமையாளர்கள் வீட்டிற்கு இந்தியன் வங்கி மற்றும் puducherry கலால் துறையின் மூலமாக பத்திரத்தை குறிப்பிட்டு தொகை செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையெனில் சொத்து விவரங்கள் அனைத்தும் ஏலம் விடப்படும் என்று நோட்டீஸ் வழங்கியதால் சம்பந்தப்பட்டவர்கள் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
இவ்வாறு தகவல் அறிந்து தேவராசிடம் சென்று கேட்டபோது முன்னுக்கு பின் முரணான பதில் கூறியதால் பதட்டம் அடைந்த பாதிக்கப்பட்டவர்கள் வில்லியனூர் காவல் நிலையம் மற்றும் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு தேவராசு எந்த ஒரு பதிலும் அளிக்காததால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தேவதாசின் வீட்டின் அருகே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Puducherry வந்த மத்திய அமைச்சரிடம் மாநில அந்தஸ்து உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை என்று முதல்வர் ரங்கசாமி ஆதங்கம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மத்திய தொழிலாளர் மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சரும் puducherry பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மண்டாவியா ஒருநாள் பயணமாக புதுச்சேரிக்கு வந்தார். பின்னர் நகரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற பாஜகவின் ஆலோசனைக் கூட்டத்திலும் பங்கேற்றார். பின்னர் மண்டாவியா சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பேசினார். அவருக்கு பூங்கொத்து மற்றும் நினைவு பரிசு வழங்கி முதல்வர் வரவேற்றார். இந்த சந்திப்பின் போது மாநில அந்தஸ்து உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை என்று முதல்வர் ஆதங்கம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதற்கு பதிலளித்த மண்டாவியா, தான் இப்போதுதான் வந்துள்ளேன், தொடர்ந்து வரப்போகிறேன், ஒவ்வொரு பிரச்சனையும் அமர்ந்து பேசி தீர்வு காண்போம் என்று உறுதியளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதுச்சேரியில் ஒரு வார காலமாக பார்வையற்ற நிலையில் தெருவோரத்தில் இருந்த முதியவரை மீட்டு சாரோன் சொசைட்டி அமைப்பினர் பாதுகாப்பான முறையில் காப்பகத்தில் சேர்த்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி என்கின்ற தொண்டு நிறுவனம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகம் மற்றும் puducherry சமூக நலத்துறை இயக்குநர் திருமதி ராகினி, துணை இயக்குநர் ஆறுமுகம், கள அதிகாரி கருணாநிதி ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பொது சேவையில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் காமராஜர் சாலை சாரம் பகுதியில் பார்வையற்ற நிலையில் சுமார் ஒரு வார காலமாக முதியவர் ஒருவர் சாலையில் இருப்பதாக சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பினருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் அவர்கள் நேரடியாக அந்த முதியவர் இருக்கும் இடத்திற்கு வந்து பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து காவல்துறையின் உரிய அனுமதியுடன் சாரோன் சொசைட்டி அமைப்பினர் சுமார் ஐந்துக்கும் மேற்பட்டோர் வந்து அந்த முதியவரை மீட்டு அவரை குளிக்க வைத்து முடிவெட்டி அவருக்கு புது ஆடை அணிவித்து பாதுகாப்பான முறையில் அவரை காப்பகத்தில் சேர்த்தனர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பினருக்கும் முதியவரை மீட்க உதவி புரிந்த காமராஜர் நகர் தொகுதியின் பாஜக தலைவர் கோகுலகிருஷ்ணன் ஆகியோருக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
எழுத்தாளர் இளவரசி சங்கர் எழுதிய மூன்று நூல்களை எழுத்தாளர் நர்மதா வெளியிட்டு வாழ்த்தினார். பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இணைந்து நடத்திய எழுத்தாளர் இளவரசி சங்கர் எழுதிய மூன்று நூல்களின் வெளியீட்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக பெண் அமைப்பின் நிறுவனர் எழுத்தாளர் நர்மதா கலந்து கொண்டு மூன்று நூல்களை வெளியிட தேன்மொழி கண்ணையன், தேன்மொழி கோபாலன், சங்கீதா ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவாளர் எழுத்தாளர் மன்றத்தை சார்ந்த நிர்வாகிகள், எழுத்தாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் முப்பது லட்சம் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். puducherry ராஜ்பவன் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியிலிருந்து பாரதி வீதி, வைசியால் வீதியிலிருந்து அரவிந்தர் வீதி வரை சாலை மற்றும் வாய்க்கால்களை மேம்படுத்துதல் மற்றும் அரவிந்தர் வீதியிலிருந்து முத்துமாரியம்மன் கோவில் வீதி வரை உள்ள இணைப்பு கற்களை ரூபாய் இருபத்து ஒன்பது லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபத்தோரு மதிப்பீட்டில் சீரமைத்தலுக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. விழாவில் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து மற்றும் அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ் ஆகியோர் லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று தர்பூசணி பழங்களை வழங்கினார்கள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தர்பூசணி பழங்கள் ரசாயனங்கள் மூலமாக பழுக்க வைப்பதாக புகார் எழுந்த நிலையில் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் விவசாயிகளை காப்பாற்றும் நோக்கில் சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் தர்பூசணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து மற்றும் அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார் ஆகியோர் வீடு வீடாக சென்று தர்பூசணி பழங்களை வழங்கினர். மேலும் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் பயனடையும் வகையில் நேர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அவ்வை நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் மூலமாக நடைபெறவுள்ள நாற்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. puducherry மாநிலம் லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அவ்வை நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் மூலமாக நடைபெறவுள்ள நாற்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் முதல் பகுதியாக இன்று குளூனி மேல்நிலைப் பள்ளியில் சிறுவர் மற்றும் மகளிருக்கான விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. இதில் திரளான சிறுவர்கள், சிறுமியர்கள், மகளிர்கள் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்று தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். இதில் நாற்காலி போட்டி, லெமன் ஸ்பூன், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் குடியிருப்போர் நலச்சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுடன் புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் தண்டபாணி கலந்து கொண்டு போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் உற்சாகப்படுத்தினார், மேலும் ஊக்கப்படுத்தினார். இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். சாரதா கங்காதரன் கல்லூரியில் இருபத்தி நான்காவது ஆண்டு விளையாட்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவின் துவக்கத்தில் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் சு பழனிராஜா மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் பாபு ஆகியோர் சமாதானத்திற்கு அடையாளமான புறாக்களை பறக்கவிட்டும் விளையாட்டிற்கு அடையாளமான ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றியும் விழாவினை துவக்கி வைத்தனர். நான்கு விளையாட்டு அணியினரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்ட பின் தடகள விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. சாரதா கங்காதரன் கல்லூரியின் உடற்கல்வி இயக்குநர் திரு எஸ் சந்திரசேகர் அவர்களின் தலைமையில் மற்ற பேராசிரியர்கள் இந்த விளையாட்டு விழாவை வெகு சிறப்பாக நடத்தினர். விழாவில் தென் puducherry காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆர் பக்தவத்சலம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் தனது உரையில் மாணவ மாணவிகளின் வாழ்க்கையில் விளையாட்டு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றியும், விளையாட்டில் சாதித்த மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு அரசு பணிகளிலும் காவல்துறை சார்ந்த பணிகளிலும் எவ்வளவு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என்பதை பற்றி தெளிவாக எடுத்துரைத்தார். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளிலும் தடகள போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். பெண்களுக்கான ஓவரால் சாம்பியன்ஷிப் பட்டத்தை ப்ளூ அணியினரும் ஆண்களுக்கான ஓவரால் சாம்பியன்ஷிப் பட்டத்தை கிரீன் அணியினரும் வென்றனர். மகளிருக்கான இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வணிகவியல் துறை இரண்டாம் ஆண்டு மாணவி ஆர் சிவசங்கரி வென்றார். ஆண்களுக்கான இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப் பட்டத்தை இறுதியாண்டு பிகாம் சிஎஸ் மாணவர் கே விஸ்வேஸ்வரன் வென்றார். இந்த விழாவினை உடற்கல்வி இயக்குனர் திரு எஸ் சந்திரசேகர் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். வில்லியனூர் இமாக்குலேட் பள்ளி மாணவிகளுக்கு இலவச சைக்கிளை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் வழங்கினார். puducherry மாநிலம் வில்லியனூர் மாதா கோவில் வீதியில் இயங்கும் இமாக்குலேட் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை அருள் சகோதரி ஆலிஸ் மேரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பள்ளி மாணவிகளுக்கு அரசின் இலவச சைக்கிள்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், வழக்கறிஞர் அணி சக்திவேல், ரகு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுவை மாநிலம் வில்லியனூர் மேல்சாத்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திருமங்கலாம்பிகை சமேத திருமங்களீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இன்றுடன் இரண்டு ஆண்டு நிறைவடைந்ததை முன்னிட்டு நேற்று சனிக்கிழமை விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கி இன்று காலை ஏழு மணி முதல் விக்னேஸ்வரா பூஜை மற்றும் இரண்டாம் கால பூஜை மற்றும் ஸ்வர்ண கலச மகா பூர்ணாயுதியுடன் யாகம் முடிந்து மகா கலச அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை சுமார் ஏழு மணி அளவில் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும் என்பதை கோவில் நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சேதராப்பட்டு பெரிய ஏரியில் ரசாயன கழிவுகளை வெளியேற்றும் தொழிற்சாலைகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊசுடு தொகுதியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. puducherry மாநிலம் ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு பெரிய ஏரியில் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் ரசாயன கழிவுகளால் ஏரியானது தற்போது கூவம் நதியாக மாறி வருகிறது. இந்த நச்சு ரசாயனம் கலந்த கழிவுநீரை கால்நடைகள் குடிப்பதால் இறந்து விடுகிறது. இதனால் கால்நடைகளை நம்பியே வாழும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிப்படைகிறது. நச்சு கழிவுகள் நிலத்தடி நீரில் கலப்பதால் இந்நீரை பொதுமக்கள் குடிப்பதன் மூலமாக புற்றுநோய், நுரையீரல் பாதிப்பு, சுவாச கோளாறு போன்ற கொடிய நோய்க்கு ஆளாகுகிறார்கள். மேலும் கடந்த காலங்களில் ஏரிகளில் உள்ள மீன்களை ஏலம் விட்டு கிராம பொது வேலைக்கு பெருமளவில் பொருளாதாரம் ஈட்டி வந்தனர். தற்போது பொருளாதாரமும் பாதிக்கப்படுகிறது. மேலும் கோடை விடுமுறை நாட்களில் வீட்டில் உள்ள பள்ளி சிறார்கள் பெருமளவில் ஏரியில் நீச்சல் பழகுவார்கள். இதுவும் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே puducherry அரசும் தொழில்துறையும் பொதுமக்களின் நலனில் அக்கறை கொண்டு ரசாயன கழிவுகளை கலக்கும் தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊசுடு தொகுதியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வலியுறுத்தியுள்ளனர். கோணிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்திய தேசத்தின் நலன் கருதி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் மற்றும் உபயதாரர் வழுதாவூர் வெங்கடேசன், பொற்கிளை குடும்பத்தினர் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷ பூஜை நடைபெற்றது. puducherry மாநிலம் உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சித்தருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பிரதோஷ வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் உபயதாரர் பாண்டிச்சேரி அரவிந்தர் வீதியை சார்ந்த புருஷோத்தமன் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பெரியபேட் படை வீட்டம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்றார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பெரியபேட் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ படைவீட்டம்மன் மற்றும் ஸ்ரீ எல்லை மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஒன்றாம் தேதி கணபதி வேள்வியுடன் தொடங்கியது. நேற்று புற்றுமண் எடுத்து காப்பணிவித்தல் நிகழ்ச்சியும் இன்று காலை கோபூஜை, யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு திருக்கூட நன்னீராட்டு விழாவும் நடைபெற்றது. தொடர்ந்து ஐந்தாயிரம் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் நித்யா பேக்கேஜ் நிறுவன மேலாளர் இயக்குனர் தாமோதரன், பெரியபெட் ஊர் முக்கியஸ்தர்கள் ஹரிகிருஷ்ணன், கோவிந்தசுவாமி, அஞ்சாப்புலி, தயாளன், கதிரவன், தமிழ்மணி, ஜெயபிரகாஷ், வேல்முருகன், செல்வம், புவி, பாக்யராஜ் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
நிரவி அருட்பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சபையின் எண்பத்தி ஏழாம் ஆண்டு பெருவிழாவில் சன்மார்க்க அன்பர்கள் திரளாக பங்கேற்றனர். காரைக்கால் திரு அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் எண்பத்தி ஏழாம் ஆண்டு பெருவிழாவையொட்டி திரு அருட்பா அகவல் பாராயணம் பாடப்பட்டு சன்மார்க்க கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து நாகை அருள்ஜோதி அகவல் விளக்கு மன்ற தலைவர் சவுந்தரராஜன் சொற்பொழிவு நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று அருள்பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சங்கம் சார்பில் ஏழு திரை நீக்கி மகா ஜோதி தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை மற்றும் அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது. அருட்பிரகாச வள்ளலார் சன்மார்க்க சங்க நிர்வாகி செல்வராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், puducherry மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரன், மாவட்ட பாஜக பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், குமரவேலு, சாமுண்டி முருகராஜா, ராஜசேகரன், மாறன் உள்ளிட்ட திரளான சன்மார்க்க பக்தர்கள் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்து வள்ளலாரை வழிபட்டனர். காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி விழா சிறப்பு பூஜை நடைபெற்றது. நவக்கிரகங்களில் ஒன்றான குரு பகவான் இன்று மதியம் ஒன்று பத்தொன்பது மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயர்ந்தார். இதனையொட்டி puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் கோவில் வளாகத்தில் உள்ள குரு பகவானுக்கு இன்று காலை பத்து முப்பது மணிக்கு அனுகை விக்னேஸ்வரா பூஜை, ஸ்ரீ நவக்கிரக சிறப்பு யாகமும், பதினொன்று முப்பது மணியளவில் பக்தர்கள் சங்கல்பம் நிகழ்ச்சியும், பன்னிரண்டு மணியளவில் நவக்கிரக சிறப்பு அபிஷேகமும், பன்னிரண்டு முப்பது மணிக்கு பூர்ணாகீதி யாத்திரதானம் கடம் புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து ஒரு மணியளவில் கலாசபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக குரு பகவான் குரு பெயர்ச்சியானது மதியம் ஒன்று பத்தொன்பது மணியளவில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசித்தார். இதில் நலன் பெறும் ராசி பலன்களாக ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிக்காரர்களும், பரிகாரம் செய்து நற்பலன் பெறும் ராசிக்காரர்கள் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் உள்ளிட்ட ராசிக்காரர்களும் பூஜைகளில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன் மற்றும் ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், தேவஸ்தான ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.